என்பது ஊன நடனம். நம என்பது என்னது? ஊன நடனம். ஊன நடனம் சொன்னா குறைபாடு உடையதுன்னு அர்த்தம். ஊன நடனம் என்னது? குறைபாடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமானுடைய நடனத்துல குறைபாடு இல்லை, பெருமானுடைய நடனத்துல குறைபாடு இல்லை. இந்த ஐந்தெழுத்தை சொல்லுகின்ற போது, நமவை முன்னிறுத்த ஐந்தெழுத்தை சொல்லுகின்ற போது அது உலகியல் பலனை தரக்கூடியது. என்ன பலனை தரக்கூடியது? உலகியல் பலன் இல்லையா? அப்போ உலகியல் நிலையை தரக்கூடியது நம, அதனால அது ஊன நடனம் இல்லையா? ஞான நடனம் எது? எது? சிவ. ஞான நடனம் எது? சிவ. அதாவது அருள் நடனம், அருளை தரக்கூடியது, அருளை தரக்கூடியது. இப்போ இந்த நடுவில் இருக்கிறவங்க யாரு? அதான் ஆன்மா. அதான் என்னது? ஆன்மா. இதைத்தான் சொல்லுகிறார், ஊன நடனம் ஒருபால், ஊன நடனம் ஒருபால்.
ஒரு பாலா ஞான நடம்.
இப்போ உயிர்களுக்கு பிறப்பை விளைவிக்கக்கூடிய, உயிர்களுக்கு பிறப்பை, அதாவது மீண்டும் மீண்டும் பிறவிக்கு உட்படுத்தக்கூடிய மறைப்பு ஆற்றல் ஒரு பக்கம். ஏன் சார் பிறப்பை மீண்டும் மீண்டும் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய மணிவாசகர் ரொம்ப அற்புதமா சொல்லுவார். அதாவது 7 திருமுறை வரைக்கும் சக்தியை தனியா யாருமே பாடினதில்லை. 7 திருமுறை வரைக்கும் சக்தியை தனியா வியந்து பாடினதே கிடையாது. 8ஆம் திருமுறையில மணிவாசகத்தான் திரு எம்பாவையில பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தன் பாத திறம்பாடி பாடேலோர் எம்பாவாய். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை என்று. அதனால்தான் அந்த திருவெம்பாவைக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருப்பாங்க, சக்தியை வியந்தது, சக்தியை வியந்தது. ஏன்னா 7 திருமுறை வரைக்கும் சக்தி யாரும் தனியா பிரிச்சு பாடுனதில்லை.
இல்ல, வரல, எதுலயும் வரல.
அப்போ முதல் முதல்ல சக்தியை பிரித்து வியந்து பாடியது எதுன்னு சொன்னா 8ஆம் திருமுறையில திருவெம்பாவை. அதனாலதான் அதுக்கு அந்த தலைப்பு கொடுத்திருப்பாங்க, சக்தியை வியந்ததுன்னு கொடுத்திருப்பாங்க. அப்போ வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறப்பாடி பாடியதோ. அப்போ ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம என்ன பண்றோம்? பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கிற மறைப்பாட்டு திரோதான சக்தி.
அப்போ ஊன நடனங்கிறது என்ன? பிறவிக்கு உட்படுத்தி, பிறவிக்கு உட்படுத்தி ஆன்மாவை பக்குவப்படுத்துகின்ற மறைப்பாற்றல், அதுதான் நம. அதான் என்னது? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல திருவருள் வயப்பட்டு நிற்கிற ஆன்மாவுக்கு சிவத்தோடு கொண்டு போய் சேர்க்கின்ற அருளும், அருள் கொண்டு போய் சேர்க்கின்ற சிவமும் இருக்கின்ற ஞான நடனம் ஒரு பக்கம், ஞான நடனம் ஒரு பக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு இப்படி போகலாமா அப்படி போகலாமா அப்படின்னு ஊசலாட்டம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருப்பது யாருன்னா உயிர்களாகிய நாம், உயிர்களாகிய நாம்.